சர்வதேச செவிலியர்கள் தினத்தை கொண்டாடும் வகையில் கோவை பந்தய சாலையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆண்டுதோறும் மே மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை உலக செவிலியர்கள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நாள் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பந்தய சாலையில் துவங்கிய இந்த பேரணியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட செவிலியர்கள் கலந்து கொண்டு பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். விழிப்புணர்வு பேரணியை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர், SNR அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். முன்னதாக உலக செவிலியர்கள் தினத்தை கொண்டாடும் வகையில் வண்ண பலூன்கள் பறக்கவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய SNR அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் கூறுகையில்,
வணக்கம். இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் நர்சஸ் டே முன்னிட்டு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம், ஒரு வாக்கத்தான் மூலிமா ஒரு நாலு இடத்துல நம்ம ஸ்ட்ரோக்னா என்ன, இதுன்னா என்னன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இது வந்து நர்சஸ் வீக். ஸோ நர்சஸ்க்கு, அனைத்து நர்சஸ்க்கும், உலகெங்கும் இருக்கும் நர்சஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.